அவங்க என்ன தீவிரவாதிகளா? ஃபெலிக்ஸ் ஜெரால்டையும் மாரிதாஸ் அவர்களையும் அவங்க என்ன தீவிரவாதிகளா? இவங்க மக்களுக்காக பேச வந்தவங்க, ஆதாரமோட பேசுறவங்கள என்ன என்ன தைரியம் இருந்தா இவங்க வந்து முடக்கி அடக்கி உள்ள தள்ளுவாங்க? திமுகவோட ஆட்சியில ஜனநாயகம்ன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. எட்டு கோடி மக்கள் இன்னைக்கு ஒரே ஒரு ஒத்த வாரிசு திரு கருணாநிதி அவர்களோட ஒத்த வாரிசுக்கு கொத்தடிமைகள். ஒரு குரல் எழுப்பக்கூடாது. ஏதாவது ஒரு குரல் எழுப்பினீங்கன்னா உடனே ஒரு பயமுறுத்துறது, மிரட்டுறது. ஏன் மக்களை பார்த்தா என்ன தீவிரவாதி மாதிரி தெரியுதா? ஃபெலிக்ஸ் ஜெரால்டி மாரிதாஸ் அவர்களையும் அவங்க என்ன தீவிரவாதிகளா? தீவிரவாதிகளும் குண்டாசும் இங்க வெளியில திரியிறாங்க, உள்ள அடைக்கிறப்பட்டவங்கள. இவங்க மக்களுக்காக பேச வந்தவங்க, ஆதாரமோட பேசுறவங்கள என்ன என்ன தைரியம் இருந்தா இவங்க வந்து முடக்கி அடக்கி உள்ள தள்ளுவாங்க? இந்த இந்த ஒரு கொடுங்கோல் ஆட்சிக்கு, இந்த ஒரு கேடு கெட்ட ஆட்சிக்கு மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதில் சொல்லியே தீருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவோட கொடுங்கோல் ஆட்சி க்ளோஸ்.